அணைத்து என் கையிலே ஒரு பொற்கங்கணத்தை அணிவித்தார் என்கிறார் வள்ளலார். வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்திருக்க சுத்த சன்மார்க்கத்தை உலகுக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை என்று உணர்ந்து இதை இங்கே சொல்லுகிறோம். உலகம் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்று நிலையான இன்பத்தை பெற்று வாழ பிரார்த்திக்கிறோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. அருட்பெருஞ்ஜோதி அட்டக பாடல்ல வள்ளல் பெருமான் மூன்று கவிகளையோடு அந்த பாடலுக்கு ஒப்பு நோக்கிறார். முதல்ல நசித்த மேல் நிலையது என உணர்ந்து ஆங்கே நன்னியும் கண்ணுறாது அந்தே என்று தொடங்கி அந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் நாலாவது பாடலுக்கு ஒப்பாக மகாதேவ மாலையில் அறுபத்தி ஓராவது பாடலையும் அனுபவ மாலை பாடலில் அவர் பாடக்கூடிய ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலையும் இதற்கு ஒப்பு நோக்கிறார். ஆகவே உண்மையை உணரணும், நல்லதை செய்யணும். அப்போ உண்மையை உணர்ந்து கொண்டு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? நமக்குள்ளாகவே ஆழ்ந்து ஆழ்ந்து போக்கணும். இறைவன் எங்குமே இல்லை, எனக்குள்ளாக அறிவாக இருக்கிறான் உயிரில். அப்போ அந்த மூச்சை கவனி பேச்சை குறை என்று நம்ம உள்மூச்சு வாங்கி நம்மளுடைய ஏக இறைவனை நமக்குள்ளாகவே கதாகதம் செய்து அது வெளிப்படுவதுதான் உண்மை என்பதை இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் நான்காவது பாடலாக நமக்கு சொல்றார் வள்ளல் பெருமான். ஆகவே உண்மையை உணர்ந்து கொண்டு வள்ளல் பெருமான் சொல்வது போல அந்த பரசிவ வணக்க பாடல் இதற்கு ஒப்பான பாடல். திருவிலங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிலங்க திரு தில்லை சிற்று அம்பலத்தே, திரு கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவு பெரும் தயவாம், மருள் விளங்க, குழல்வல்லி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அந்த பரசிவ வணக்க பாடலை நம்ம மனசில் பதிய வைத்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அட்டகம் நான்காவது பாடலை மனசுக்குள்ளேயே எப்பவுமே பாராயணம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஏன் பாராயணம் பண்ணிக்கொண்டே இருந்தால்தான் நம்ம உண்மையான நிலையை நாம் அடைய முடியும். ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லதை செய்வோம். முக்தி பேறு மட்டுமே நமக்கு ஜீவனை கரையேற்றும். அப்படிப்பட்ட ஜீவனை கரையேற்றக்கூடிய ஒரே மார்க்கம் சன்மார்க்கம், சுத்த.